மக்களை பாருங்க, இந்த ஆடு குட்டி போட்டுட்டு இருக்கு. இதை வளர்க்குறவங்க சும்மா ரோட்டில் அடித்து பற்றி விட்டுறது. பாருங்க, அது குட்டி போட எல்லாமே எவ்வளோ கஷ்டப்பட்டு கிடக்குது. நீ பாருங்க, யார் வீட்டு ஆடுனே தெரியல, சும்மா அனாதையாக ரோட்டில் குட்டி போட்டு கிடக்குறது. வளர்க்குறவங்க அதை பாதுகாக்கணுங்கிற இதே கிடையாது. செம்மனை வாங்க, இது மூக்கில் எடுத்துட்டு எல்லாம் குடிச்சிடும்.
அது எப்படி எடுக்கணும்னு தெரியல.
சும்மா நான் எடுக்கேன். எப்படி சும்மா வளர்த்து விற்கணும்னு ஆசைப்பட்டு வளர்த்துறது, திரும்ப அது குட்டி போட்டால் கூட எடுத்துங்கிறது இல்லை. இதெல்லாம் குடிச்சா குட்டி செத்து போயிடும். அது தெரிஞ்சால் ரோட்டில் விட்டுறது. சரி,
ஒரு இன்னொரு குட்டி போடுமோ?
என்ன அது இழுத்துட்டு ஒன்றும் பிரச்சனை.
தொப்புள் கொடி, தொப்புள் கொடி இழுக்குது பாரு. வலிக்காதா?
மக்களே பாருங்கள், பிரசவம் பார்த்தாச்சு.
தொப்புள் கொடி பிடிச்சோன்னு சரி,
அநியாயத்துக்கு ரோட்டில் இப்படி போட்டு போயிருது. ஒரு மனுஷனுக்கு ஈவு தன்மைலாம் இழந்துட்ட காலமாயிடுச்சு. ஒரு பொட்டைக்குட்டி, ஆமாம் பொட்டைக்குட்டி, ஒரு இறக்கத்தன்மை இல்லாமல் இருக்கானோ மனுஷனாக இருக்கிறவன்.
இறக்க குணமே இல்லைன்றியா? பொட்டை குட்டியா? ஏ நிறைய இது குடிச்சிட்டோம், மூக்குலேருந்து வந்துக்கிட்டே இருக்கு. எடுக்க எடுக்க மூக்கில் குடிச்சிட்டோம் நிறையா.
என்னது நிறைய குடிச்சிட்டு நம்ம என்ன கொஞ்சம் பார்க்கலன்னா குடிச்சிட்டுறோம்.
அப்படியா?
ஆமாம், யார் வளர்த்ததுன்னு தெரியல, என்ன பார்த்தா கேட்கணும். இப்படி குட்டி போட தெரிஞ்சு ரோட்டில் விட்டுறக்கூடாது.
உன் பிள்ளைய தான் பார்த்துட்டு இருக்கோம், அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். அது கத்திட்டு கிடக்கு.
இந்தா இந்தா இந்தா,
நக்கி சுத்தம் பண்ணு. இந்த குழம்புல பிச்சு விடுவாங்களா லேசா?
அதை நம்ம பிச்சு விட்டுருவோம்.
ஒரு குட்டி தான் போடுமா? இல்லையே, வயிறு என்ன இறங்கியிருக்க?
ஒத்த குட்டி தான் நினைக்கிறேன், வயசாயிட்டுல.
அப்படியா?
ஹலோ மக்களே பாருங்க, ஆடு குட்டி போட்டுருக்கு.
பெண் குட்டி
சும்மா ரோட்டில் போட்டு போகிற மாதிரி போட்டு போயிட்டு வீட்டில் வளர்க்குறவங்க ஆட்டை பார்க்குறதே இல்லை. ஆனால் ஆடு குட்டி போடணும் அவங்களுக்கு தெரியும், அதை மதிக்கிறதே கிடையாது. பாருங்க, நாங்கள் பார்க்கலன்னு வைங்களா, இந்த குட்டி இந்த மேலே உள்ள செல்லெல்லாம் குடிச்சு இறந்துரும். இவங்க இப்போவுமே நிறைய குடிச்சிருக்கு. அதனால் ஆடெல்லாம் குட்டி போடணும் பத்திரமா பார்த்துக்குங்க. இவங்க மீது பால், அந்த பால்லாம் கறந்து விட மாட்டாங்க. எல்லாம் குடிச்சிச்சுன்னா பீச்சிட்டு அலையும். நம்ம இப்போ கறந்து விட்டு போயிடலாம். யார் ஆடுன்னு நமக்கே தெரில.
இருந்தாலும் நம்ம நல்லது பண்ணுறோன்னு.
நம்ம நம்ம நல்லது பண்ணுறோம்.
இன்னொரு குட்டி போடாத, அவ்வளோதான்.
அவ்வளோதான். நான் கிட்டல பொட்டைக்குட்டி மக்களே, மகாலட்சுமி மகாலட்சுமி பிறந்திருக்கா.
பெண் பிள்ளை. ஆமாம், இன்னும் கொஞ்சம் கருப்பாக இருக்கா, வேற ஒன்றும் இல்லை.
என்ன கரும்புள்ள கரும்புள்ளையா இருந்தாலும் தங்க புள்ள மகாலட்சுமி பிறந்திருக்கா. அது எஸ்மி கோயில் மேலே தான் பிறந்திருக்கா.
பெண் குழந்தை என்ன சாமிக்கு பிடிச்சதா?
ம்
கோயிலை காட்டக்கூடாதுல்ல கேமராவில், இல்லையோ?
அது காட்டானே.
இந்தா இருக்கு கோயில் பாருங்க.
மக்களே, குட்டி போட்டால் முதல்ல பண்ண வேண்டியது இந்த நகத்தெல்லாம் பிச்சு விட்ருங்க.
இது கிட்ட வரேன். ம்,
பார்த்தீங்களா, இந்த நகத்தெல்லாம் பிச்சிடணும். ஏன்னா இது வளர வளர ரொம்ப அதிகமாக வளரும். நம்ம அறுவலைச்சு வெட்டி விட்டுட்டு இருக்கணும். அது சின்னதே நீங்கள் பிச்சு விட்டுட்டீங்கன்னா அது பிச்சிடலாம்.
அந்த சின்ன குழம்பு இருக்குல்ல, அதை பிக்கணும்ல.
இந்த இதெல்லாம் பிச்சு விட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வளராது. பாருங்க, இது அதே காலுக்கு மேலே இந்த இதை இருக்குல்ல, இதையும் பிக்கணும்.
அது குட்டி போட்டோன்னே ஈரங்காயிரக்குள்ள பிக்கணும். என்ன
ஆமாம், ஈரம் காஞ்சதுக்கப்புறம் பிச்சிங்கன்னா அதுக்கு வலிக்கும். பிக்க ஏழாது, பிக்க விடாது, வழியில் கத்தம் பாவம். பாருங்க, யார் வீட்டு ஆடுனே தெரியல, ரோட்டில் குட்டி போட்டு கிடக்கு.
கொஞ்சம் தள்ளி போடலாமா? குட்டி போட்டு இடத்த விட்டு நான் இப்படி போட்டுருமா? மண்ணு நல்லா இருக்குல்ல?
ஆ
வா வந்து தொலை தொலையும். ரோட்லேயே குட்டி போடுற, வீட்டில் போய் போடுறது இல்லை.
வீட்டில் போட வேண்டியதானே. இப்படி இதெல்லாம் நாய் கண்டிச்சுன்னா நாய் தின்னுட்டு போயிடும். மக்கள் ஒரு இதே இல்லை, பொறுப்பே இல்லை. வீட்டில் இருக்கணும், இருந்தபடி சம்பாதிக்கணும், திங்கணுங்கிற நிலைமைக்கு வந்துட்டியா மக்கள் அனைவரும். வேஸ்ட்டு, வாழ்றதே வேஸ்ட்டு, பிறந்ததும் வேஸ்ட்டு, வாழ்றதும் வேஸ்ட்டு. நம்மளால தான் பிரயோஜனம் இல்லை, நம்மளால நாலு பேருக்கு பிரயோஜனப்பட்டியாச்சும் வாழணும். இவங்க வாயிலா ஜீவன். இதை என்ன சொல்லியாது, எனக்கு நீ புள்ள பிறகு இதை என்ன சொல்லியாது முடியும்?
ம்,
எப்படி நம்ம தான் கவனிக்கணும். வளர்க்குறவங்க விற்கச்சுனா மட்டும் பத்தாயிரம் ரூபா பன்னெண்டாயிரம் ரூபா கிடைச்சா நாங்கள் விற்போன்னு வேறு சண்டை வேற இருக்கு.
ஹலோ மக்களே, ஆடு இப்போ குட்டி போட்டுட்டு குட்டி போட்டோன்னா நம்ம செய்ய வேண்டிய மொதல் வேலை என்னென்னா ஆட்டோட கடம்பை கறந்து விட்டுறணும். ஏன்னா அது குடிச்சிச்சுன்னா ஆட்டுக்குட்டி ரொம்ப பீச்சிட்டு கிடக்கும், ரொம்ப தேறி நுறங்கி போய் கிடக்கும். பாருங்க கடம்பை எப்படி சுற்றி விட்ற நீ காலு மீன் வா.
மதிக்கு இது குடித்தா அது வயிற்றால போவோண்ணே.
ம் ம் பாருங்க மக்களே, இந்த இதான் கடம்பு, இதை கறந்து விட்டுறணும். நான் நிறைய பேர் வளர்க்க ஆசைப்பட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் ஆடு குட்டி போட்டுச்சுன்னா அதை என்ன செய்யணும்னு நிறைய பேர் தெரில. பாருங்க, வீணாக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த கடம்பு குடிச்சுன்னா குட்டி ரொம்ப ரொம்ப பீச்சிட்டு கிடக்கும். பாருங்க, இந்த கடம்பை மட்டும் கறந்து விட்டுருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாலுக்கும் கடம்புக்கும் ரொம்ப திக்னஸ் உண்டு. பாருங்க, கீழே கறந்து ஊற்றிருக்கேன், எப்படி இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? ரொம்பலாம் கறக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கறந்தாலே போதும். உங்களுக்கே தெரியும் கடம்புக்கும் பாலுக்கும் உள்ள வித்தியாசம் கொஞ்சம் நேரத்தில். பாருங்க, ஒரு காம்பில் பால் வர ஆரம்பிச்சிட்டு ஒரு காம்பு மட்டும் கொஞ்சம் இது இருக்குது, அவ்வளோதான்
ஓ அது ஓ பால் வர ஆரம்பிச்சிட்டேண்ணே.
அவ்வளோதான் பால் வர ஆரம்பிச்சிட்டு. இனிமேல் குட்டி குடித்தாலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது.
இனி இப்போ குட்டி
குட்டி ஆரோக்கியமாக இருக்கும், குட்டி பீக்காது, அவ்வளோதான்.
அப்போ குட்டியை பால் குடிக்க விட்டுரு. தாயையும் பிள்ளையும் எப்படியோ இப்போ ரெடி பண்ணிட்டேன்.
ஆமாம், காப்பாற்றியாச்சு.
பிரசவம் பார்த்தாச்சு. ஏன்னா நெல் குழந்தைய கூட்டிகிட்டு போ,
குழந்தைய போட்டு போயிடாத என்ன
அப்புறம் அதை நம்ம தான் வளர்த்தணும். ஆ சரி, அவ்வளோதானா வீடியோ?
இனிமேல் விட்டுற தாய் கூட்டுக்கோ போதும்.
இப்போ எல்லாருக்கும் லைக்கு சப்ஸ்கிரைப் அதெல்லாம் சொல்லவே இல்லை.
மக்களே, நம்ம சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
முக்கியமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மக்களே, யாருக்கெல்லாம் இது ஒரு புது அனுபவம் நம்ம இதுக்கு கமெண்ட் பண்ணிருங்க.
ஆமாம்.
பாருங்க எவ்வளோ அழகாக காலுக்கு நம்மளை நம்மளை தாய் நினச்சிட்டு நினைக்கிறேன், நம்மகிட்ட ஓடி ஓடி வருது. ஒரு நாள் நன்றி சொல்லுதுன்னு நினைக்கிறேன். அநியாயமாக சாவு இருந்து உசுரை என்ன காப்பாற்றிட்டியாடா அப்படின்னு நன்றி சொல்லுதுன்னு நினைக்கிறேன். சரி சரி, கட் பண்ணிங்க.